எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. இந்த வீடியோவில் அமெரிக்காவில் ஒரு நகரத்தை பார்க்கப் போகிறோம். அங்கு வரலாறு ஹிப் ஹாப்பை சந்திக்கிறது, விருந்தோம்பல் நவீன கண்டுபிடிப்புகளை சந்திக்கிறது. மேலும் ஒவ்வொரு மூலையிலும் சொல்ல ஒரு கதை இருக்கிறது. அட்லாண்டாவிற்கு வருக. நீங்கள் இங்கு கலாச்சாரம், உணவு வகைகள் அல்லது கோகோ கோலாவை தேடினாலும் அட்லாண்டாவில் அனைவருக்கும் ஏதாவது ஒன்று இருக்கிறது. இந்த அழகான நகரத்தில் பார்க்க வேண்டிய சிறந்த இடங்களை இப்போது பார்ப்போம். தொடங்குவதற்கு முன் எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் ஆதரவு இதுபோன்ற மேலும் தகவல் தரும் வீடியோக்களை உங்களிடம் கொண்டு வர எங்களுக்கு உதவும். அட்லாண்டா ஜார்ஜியா மாநிலத்தின் தலைநகரமாகும். இங்கு ஆறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கின்றனர். அட்லாண்டா உலகின் மிகவும் பரபரப்பான விமான நிலையத்தை கொண்டுள்ளது. ஹார்ட்ஸ்ஃபீல்ட் ஜாக்சன் சர்வதேச விமான நிலையம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பத்து கோடிக்கும் மேற்பட்ட பயணிகளை கையாண்டது. டெல்டா ஏர்லைன்ஸின் தலைமையகம் அட்லாண்டா ஆகும். இது உலகை மாற்றும் சிவில் உரிமை இயக்கங்களின் நகரம் மற்றும் கோகோ கோலா, C N N மற்றும் டெல்டா ஏர்லைன்ஸ் போன்ற உலகளாவிய நிறுவனங்களின் தலைமையகம். அட்லாண்டா அமெரிக்காவின் பசுமையான முக்கிய நகரங்களில் ஒன்றாகும். நகரின் மைய பகுதியான சென்டனியல் ஒலிம்பிக் பூங்காவிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
கோடைக்கால ஒலிம்பிக்கிற்காக கட்டப்பட்ட இந்த இருபத்தி இரண்டு ஏக்கர் பூங்கா இப்போது ஒரு மைய ஒன்று கூடல் இடமாகவும் ஒரு சிறந்த புகைப்படத் தளமாகவும் செயல்படுகிறது. சென்டனியல் பூங்காவிற்கு அருகில் ஸ்கைவியூ ஃபெர்ரிஸ் வீல் உள்ளது. கிட்டத்தட்ட இருபது மாடி உயரத்திலிருந்து அட்லாண்டா நகர மையத்தின் பரந்த காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதற்கு அடுத்ததாக ஜார்ஜியா மீன்வளம் உள்ளது. இது உலகின் மிகப்பெரிய மீன்வளங்களில் ஒன்றாகும். இது மந்தா கதிர்கள், கடல் சிங்கங்கள் மற்றும் திமிங்கில சுறாக்கள் உட்பட ஓர் லட்சத்திற்கும் மேற்பட்ட கடல் விலங்குகளுக்கு தாயகமாகும். நீங்கள் அடுத்து பார்க்க வேண்டிய இடம் கோகோ கோலா உலகம். அங்கு நீங்கள் இந்த புகழ்பெற்ற பிராண்டின் வரலாற்றை ஆராய்ந்து உலகம் முழுவதிலுமிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பானங்களை ருசிக்கலாம். இது கோகோ கோலா நிறுவனத்தின் வரலாற்றை காட்சிப்படுத்தும் ஒரு அருங்காட்சியகம். இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த வளாகம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. கோகோ கோலா உலகத்திற்கு அருகில்தான் C N N மையம் உள்ளது.
செய்திகளை விரும்புவோருக்கு C N N மையம் உலகளாவிய தலைப்புச் செய்திகளாக உருவாகும் ஸ்டுடியோவின் சுற்றுப்பயணங்களை வழங்கியது. நேரடி ஒளிபரப்பின் பின்னணியில் இது ஒரு அருமையான பார்வை. நீங்கள் C N N மையத்தை பார்வையிட்டவுடன் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் தேசிய வரலாற்று பூங்காவை பார்வையிடலாம். அட்லாண்டா டாக்டர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரின் பிறப்பிடமாகும். ஜார்ஜியா டெக் பல்கலைக்கழகம், ஜார்ஜியா மாநில பல்கலைக்கழகம் மற்றும் எமோரி பல்கலைக்கழகம் போன்ற பிரபலமான பல்கலைக்கழகங்களும் அட்லாண்டாவில் அமைந்துள்ளன. அட்லாண்டாவை பார்ப்பதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று முன்னாள் ரயில்வே நடைபாதையான பெல்ட்லைன் வழியாகும். போதுமான நேரம் இருந்தால் பீட்மாண்ட் பூங்காவை பார்வையிட முயற்சிக்கவும். மிட் டவுனுக்கு அருகில் அமைந்துள்ள பீட்மாண்ட் பூங்கா அட்லாண்டாவின் பிரபலமான பூங்காவாகும். இது ஒரு சுற்றுலா, ஜாகிங் அல்லது ஆண்டு முழுவதும் இங்கு நடத்தப்படும் பல விழாக்களில் ஒன்றிற்கு ஏற்ற இடமாகும். அட்லாண்டா சில சமயங்களில் தெற்கின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படுகிறது என்பது உங்களுக்குத் தெரியுமா?
The Walking Dead, Stranger Things and Marvel திரைப்படங்கள் போன்ற ஏராளமான திரைப்படங்களும் நிகழ்ச்சிகளும் இங்கு படமாக்கப்பட்டுள்ளன. டைலர் பெர்ரி ஸ்டுடியோவும் இங்குதான் அமைந்துள்ளது. இது நாட்டின் மிகப்பெரிய திரைப்பட ஸ்டுடியோக்களில் ஒன்றாகும் மற்றும் ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்கருக்கு முழுமையாகச் சொந்தமான முதல் பெரிய ஸ்டுடியோ ஆகும். அதன் வளமான வரலாறு முதல் அதன் துடிப்பான எதிர்காலம் வரை அட்லாண்டா அனைவரையும் இருகரம் நீட்டி வரவேற்கும் ஒரு நகரம். நீங்கள் ஒரு நாள் தங்கினாலும் சரி அல்லது ஒரு வாரம் தங்கினாலும் சரி, மறக்க முடியாத நினைவுகளுடன் நீங்கள் புறப்படுவீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மேலும் எங்க சேனலில் உள்ள மற்ற பயண வீடியோக்களை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.